பரபரப்பான கட்டத்தில் மோடியை சந்திக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். உச்சகட்ட பரபரப்பில் தமிழகம். அதாவது மோடிக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தியாவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியும் இன்று தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானத்தையும் சுட்டிக்காட்டியும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்று கடிதம் எழுதியுள்ளார். அதாவது இந்த கடிதத்தில் இந்தியாவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டியும் தான் இது குறித்து ஏற்கனவே கடந்த அக்டோபர் 20 அன்று கடிதம் எழுதியிருந்ததை குறிப்பிட்டு அதில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் 10 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் ஒருங்கிணைத்து மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியதையும் குறிப்பிட்டுள்ளார். நமது நாடு வளரும் நாடு என்ற முறையில் வளர்ச்சியின் பணிகள் சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் குறிப்பாக விளிம்பு நிலையில் உள்ள மக்களை சென்றடைய வேண்டும் என்று தாம் கருதுவதாகவும் பின்தங்கிய மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியும் இலக்காக கொண்டு மக்கள் கொள்கைகளை வகுப்பதற்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகள் எப்போதும் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியா போன்ற ஒரு நாட்டில் சமூக சூழல் என்பது பல்வேறு சமூகங்களின் பொருளாதார முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிப்பதையும் குறிப்பிட்டுள்ளார். சமூக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வரலாற்று ரீதியாக நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக சாதி இருந்து வருவதால் சாதி அடிப்படையிலான சமூக பொருளாதார கணக்கெடுப்பு தரவுகள் பொது களத்தில் கிடைக்க செய்வது அவசியம் என்று தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இது தொடர்பாக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இன்று ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதையும் குறிப்பிட்டு தீர்மானத்தின் நகலையும் இணைத்து அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் இது குறித்து கடிதம் எழுதினால் போதாது என்று கடிதத்தை ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக டெல்லி சென்று மோடியிடம் நேரில் சந்தித்து இதை உடனடியாக அமல்படுத்த, மேலும் நீட் தேர்வையும் ரத்து செய்யவும் கோரிக்கை வைக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் விரைவில் டெல்லி செல்ல உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. தேர்தலுக்கு பிறகு இருவரும் நேருக்கு நேராக சந்திக்கும் முதல் சந்திப்பு இப்படி இருக்கும் என்று எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் திமுகவினர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.